இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முருகப்பெருமான் பக்தருக்கு ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகருக்கு. வாங்க பதிவுக்குள்ள போலாம். இந்த பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாம நிறைய பூஜைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், நிறைய வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம முன்னோர்கள் வழிகாட்டியபடி நிறைய பூஜை பண்பாடு எல்லாமே நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் வீட்டுல எந்த நல்ல காரியமும் நடக்கிறது இல்ல, பண பிரச்சனை வந்து தீர்றதே இல்லை, எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா அப்போ இந்த வீடியோவை கண்டிப்பா முழுசா பாருங்க. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு தான் நம்ம பார்க்க போறோம். எல்லா வீட்லயும் லக்ஷ்மி அப்படின்றவங்க கண்டிப்பா இருந்தே ஆகணும். மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேற முடியும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஏன்னா லக்ஷ்மி அம்மா தான் நமக்கு செல்வ செழிப்பும் கொடுத்து வீடை வந்து நல்லா வச்சுப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். லக்ஷ்மி அம்மாவை வெறும் லக்ஷ்மியா வச்சு நம்ம வழிபடுறதை விட்டுட்டு விஷ்ணு சமேத லக்ஷ்மி அப்படின்னா லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மியோட சேர்த்து நாராயணம் வழிபடுறது கூட ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி நம்ம வழிபட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா இன்னும் சீக்கிரமாவே நம்ம வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனையை தீர்க்கிறதுக்கான சக்தி கடவுள் நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப எளிமையா தான் நம்ம பண்ணலாம். நம்ம கிட்ட லக்ஷ்மி விக்கிரகம் இல்லைன்னா விஷ்ணுவின் விக்கிரகம் இருக்குன்னா அதுக்கு நல்லா அபிஷேகம் செய்யணும். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி அபிஷேகம் செய்ய செய்ய விக்கிரகத்தோட பவர் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். நம்ம வீட்டுல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த விக்கிரகத்தினாலேயே வரும். இல்லைன்னா அந்த விக்கிரகத்தை நம்ம அபிஷேகம் செய்யாம வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சோம், வாங்கிட்டு வந்து முதல்ல அபிஷேகம் எல்லாம் செஞ்சோம், அதுக்கப்புறம் நம்ம செய்யலை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த முகமெல்லாம் ஒரு மாதிரி இருட்டு அந்த மாதிரி ஃபீல் ஆகும், இருட்டு அரைஞ்ச மாதிரி தான் இருக்கும். சுவாமி விக்கிரகங்களா பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப பளிச்சா நல்லா தெரியணும், அது நம்ம கண்ணுக்கு தெரியணும், சுவாமி இருக்கிற மாதிரியே நம்ம கண்ணுக்கு தெரியணும். அவங்க ஃபேஸை பார்த்த உடனே நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீல் வரும். அந்த மாதிரி விக்கிரகங்களை பார்த்து வாங்குங்க. வாங்கும் போதே நம்ம கிட்ட விக்கிரகம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுவாமியோட படம் இருந்தாலும் பரவாயில்ல, லக்ஷ்மி வச்சுக்கோங்க. இல்ல நம்ம கிட்ட லக்ஷ்மி மட்டும்தான் இருக்கு, இல்லைன்னா விஷ்ணுவோட படம் மட்டும்தான் இருக்குன்னா அதையே நம்ம வச்சுக்கலாம். ஆனா ரெண்டும் சேர்த்த மாதிரி இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி படத்தை நல்லா வச்சுட்டு நம்ம கிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவெல்லாம் சாத்திக்கோங்க, சரிங்களா? விக்கிரகம் இருக்கிறவங்கள கண்டிப்பா தவறாம அபிஷேகங்கள் செய்யுங்க. உங்ககிட்ட முடிஞ்சா பால் அபிஷேகம், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி, இந்த மாதிரி எல்லா அபிஷேகங்களும் செய்யலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பஞ்சாமிர்தம் அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது செய்ய முடிஞ்சாலும் செய்யுங்க. என்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை வச்சு நான் வந்து ரொம்ப எளிமையா தான் இங்க பூஜை செஞ்சிருக்கேன். அதே மாதிரிதான் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தாராளமா அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகம் செய்யும்போது பாத்தீங்கன்னா அந்த சுவாமியோட முகத்துல ஒரு சிரிப்பு எனக்கு தெரியும். இந்த மாதிரிதான் விக்கிரகங்கள் இருக்கணும். எப்பவுமே நீங்க விக்கிரகத்தை வாங்குறீங்க அப்படின்னா அந்த முகம் வடிவம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப சிரிச்ச மாதிரி தான் இருக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா சும்மா விக்கிரகத்தை ஆன்லைன்ல எல்லாம் ஷாப்பிங் பண்ணிடுவாங்க, அது எப்படி இருக்கு இல்லைன்னாலாம் தெரியாம வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா வீட்டுல பின்னமான விக்கிரகத்தையோ இல்லைன்னா ஒரு மாதிரி விகாரமான விக்கிரகத்தையோ வச்சுக்க கூடாது, அது வீட்டுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அபிஷேகங்கள் செய்யும்போது பாத்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு உகந்த மாதிரியான மகாலட்சுமி ஸ்தோத்திரம், அஷ்டோத்திரம் இந்த மாதிரிலாம் பாடலாம், பாராயணம் பண்ணலாம். நமக்கு நல்லா பாட தெரியும், சுவாமி பத்தின பாடல்கள் பாட தெரியும்னா அதையும் ரொம்ப சந்தோஷமா பாடலாம். நம்ம மன உருகி உருகி பாட அதுவும் போய் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம வாய் விட்டு பேசுறதோ பாடுறதோ சுவாமியை பத்தி பாராயணம் பண்றதோ இதையெல்லாம் தான் நம்மளை வந்து சுவாமி கிட்ட நல்லா கனெக்ட் பண்ணிவிடும். சும்மா எதேதோ நினைச்சுக்கிட்டு மைண்ட் ஃபுல்லாமே வேற பிரச்சனையை தலையில ஓட்டிக்கிட்டே நம்ம எந்த பூஜை செஞ்சாலும் எவ்வளவுதோ அபிஷேகங்கள் செஞ்சாலும் அது சுவாமிக்கு ஏர்வே ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சமாதானமா சுவாமியை பத்தி நினைச்சுட்டே நீங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து சுவாமிக்கு உங்களுக்கு உண்டான நல்ல ஒரு வைபை உங்ககிட்ட கண்டிப்பா கொண்டு வரும். நான் வந்து சுவாமி பூஜை பண்ணும்போது எப்பவுமே எனக்கு தெரிஞ்ச சுவாமி பாடலா இருக்கட்டும், இல்லைன்னா ஏதாவது ஸ்தோத்திரமா இருக்கட்டும், சொல்லிக்கிட்டே தான் நான் அபிஷேகம், பூஜை, அர்ச்சனை இந்த மாதிரிலாம் செய்வேன். சுவாமியை நிறைய அழகுபடுத்தி பாக்குறது அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி கலர் கலரா ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிருப்பேன். எனக்கு பிடிச்ச கலரா பார்த்து நான் சேஞ்ச் சேஞ்ச் பண்ணி விடுவேன். அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர், பச்சை கலர் இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நாமளும் உடை உடுத்துறது அப்படின்றது அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை இயக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணுக்கு பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு, வெங்கடாஜலபதி இவங்க எல்லாம் ஒன்னே தான். இவங்களுக்கு எல்லாருக்குமே துளசி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விருந்தாவனத்துல நிறைய செடி கொடிகள் இருந்தாலும் ஒரே ஒரு துளசி செடியும் அங்க இல்லை அப்படின்னா அது வந்து விருந்தாவனமா ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காடுல வந்து ஒரே ஒரு துளசி இருந்தாலும் அதுதான் பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு துளசி அம்மாவுக்கு நிறைய ஒரு சிறப்புகள் இருக்கு. துளசி வச்சே நம்ம வழிபாடு செய்யலாம். நம்ம கிட்ட பூ இல்லைனாலும் பரவாயில்ல, விஷ்ணுவுக்கு ஒரே ஒரு துளசி இதழ்களை வச்சு நம்ம பூஜை செஞ்சாலும் அதனோட பலன்கள் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே எல்லா வீடியோலும் சொல்லுவேன், பஞ்ச பாத்திரத்தையும் குலதெய்வத்துக்கு வைக்கிற தண்ணி சொம்பையும் நைவேத்தியம் பண்ற பாத்திரத்தையும் இந்த மூணையாவது கண்டிப்பா நீங்க கழுவியே ஆகணும். டெய்லி ரொட்டீனா இதை பண்ணுங்க. இன்னைக்கு நைவேத்தியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா க்ஷீரான்னா அப்படின்னா பால் சாதம் அப்படின்னு தான் இதுக்கு ஒரு அர்த்தம். பால் சாதமா இருக்கட்டும், இல்லைன்னா தத்தோஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா தயிர் சாதம், இதெல்லாம் தாராளமா சுவாமிக்கு வைக்கலாம். லக்ஷ்மி நாராயணருக்கு பாத்தீங்கன்னா இந்த க்ஷீரானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு முழுக்க முழுக்க வழிபாடே வந்து பாத்தீங்கன்னா இந்த க்ஷீரத்துலதான் இருக்க போகுது. அப்படின்னா பால் வழிபாடாக தான் இந்த வழிபாடு இருக்க போகுது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனோட மகத்துவம் ஒரு சின்ன ஒரு கதையா இருக்கு. பால் கடல்ல கடைஞ்சுதான் அமிர்தத்தை எடுத்தாங்க இல்லையா, அந்த பால் கடல்ல இருந்து வந்தவங்க தான் இந்த மகாலட்சுமியும். அதனால பால்ல செஞ்சு கொடுத்த எந்த நைவேத்தியமா இருந்தாலும் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த பால் சாதம் ரொம்ப ஈஸியா இதை மேக் பண்ணிடலாம். கொஞ்சமா பால், கொஞ்சமா அரிசி, நீங்க எவ்வளவு நைவேத்தியம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு நல்லா அதை வேக வைங்க. வேக வச்சுட்டு அதுக்கு நீங்க நாட்டு சக்கரை, வெல்லம், கல்கண்டு இந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். கூடவே பாத்தீங்கன்னா நல்லா முந்திரி பருப்பு நெய்யோட போட்டு வறுத்து போட்டுக்கோங்க.
அதனோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி நைவேத்தியம் வைக்கும்போது பாத்தீங்கன்னா சுவாமிக்கு நாம எப்போ நைவேத்தியம் வச்சாலும் நிறைய பேர் பார்த்துக்கோங்க, இனிப்பு தான் நைவேத்தியமா வைக்கிறது. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். காரமாலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சாத்வீகமா தான் வீட்டுல கும்பிடுறோம். வீட்டுல சுவாமிங்களுக்கு பாத்தீங்கன்னா நாம எந்த ஒரு காரமா பொருள் எல்லாம் வச்சோம் அப்படின்னா அதனோட சக்தியை வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதனாலதான் சாத்வீகமா இருக்கட்டும் அப்படின்னு பால் சாதம், தயிர் சாதம், புளியோதரை இந்த மாதிரிதான் நாங்க வைப்போம் இல்லையா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து வைகாசி விசாகத்துக்கு பாத்தீங்கன்னா வெள்ளியில காமாட்சி அம்மன் விளக்கும் வெள்ளி ஒரு தட்டும் கொலுசும் வாங்கியிருந்தேன். இந்த வெள்ளி தட்டும் காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கணும் அப்படின்றது 3 வருஷமா நான் யோசிச்சு வச்சது. பட் அங்க போன உடனே வேற ஏதாவது வாங்கிடுறோமே தவிர இதை வாங்க முடியல. என்னன்னு தெரியல. சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சதை விட வேற மாதிரியா தான் நடக்கும். வேற எதுக்கோ போய் வேற எதையோ வாங்குற மாதிரிதான் இருக்கும். வெள்ளி பொருட்களை வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா எல்லாருமே தங்கம் வாங்கினாதான் வீட்டுல நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கம் வந்தா நம்ம கஷ்டத்துக்கு நம்ம வைக்க போறோம். வெள்ளி எப்பவுமே நம்ம கூட தான் இருக்க போகுது. வெள்ளி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தட்டுல, வெள்ளி தட்டுல வந்து பால் ஊத்தி காமாட்சி அம்மன் விளக்குல நெய் ஊத்தி அதுக்கப்புறம் தான் நான் திரி ஏத்துறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது பால் வழிபாடு தான். இந்த மாதிரி நீங்க பௌர்ணமிகள்ல செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கிற பண கஷ்டம் தீர்ந்தே தீரும். இது உண்மைதான். இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டுல, நம்ம கிட்ட வெள்ளி தட்டு வெள்ளி தீபம் இல்லைனாலும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி எல்லாம் அகல் விளக்கு, பித்தளை விளக்கு இதை கொண்டு கூட நம்ம ஏத்தலாம். சின்ன ஒரு தட்டுல, அந்த தட்டு வந்து பித்தளையா இருக்கட்டும். ஆனா இந்த ஸ்டீலு, அலுமினியம் இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. பித்தளை தட்டை எடுத்துக்கிட்டு அந்த தட்டுல பால் ஊத்தி அதுக்கு மேல நீங்க வைக்கிற எந்த வகை விளக்கா இருந்தாலும் சரி, பித்தளையா இருக்கட்டும் அகல் விளக்கா இருக்கட்டும், அதுல நெய் ஊற்றி அது திரி ஊற்றி நீங்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். வெள்ளி அப்படின்றது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தின் சங்கேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு மேலும் மேலும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு பொருளாக வெள்ளி வந்து கருதப்படுது. இப்பவும் சொல்ற, வெள்ளியில தான் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுதான். நமக்கு சுவாமி என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் நாம வச்சு அவங்களுக்கும் வழிபாடு செய்ய போறோம். மேலும் மேலும் நல்ல வளர்ச்சி வர்றதுக்காக தான் நம்ம வேண்டி வழிபாடு செய்யறோம். எந்த கடனும் வாங்காம நாம நல்லபடியா இருக்கணும். கடன் இல்லை அப்படின்னால பாதி வாழ்க்கை நல்லாதான் போகும் இப்படின்றது என்னோட ஒரு தாட். இதை வாங்குறதுக்கே நான் 3 வருஷமா பிளான் பண்ணி தான் இதை நான் வாங்கினேன். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சுவாமிக்கே அப்படின்னு ஒரு உண்டியல் வச்சு அந்த மாதிரிதான் நான் இதை வாங்கியிருக்கேன். டைரக்டா போன உடனே வாங்கி எல்லாம் கொடுக்கல. ஏன்னா எல்லார் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். அதுலயும் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் அப்படின்னு வந்துட்டாலே எந்த ஒரு சின்ன பொருளா வாங்குறதா இருந்தாலும் நாம நிறைய வேண்டியதா இருக்கு.
யோசிக்க
ஆனா லக்ஷ்மி நாராயணன் ஒரு தடவை நம்ம பிரார்த்தனைக்கு செவி கொடுத்து கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே நமக்கு என்ன நினைச்சிருக்கோமோ, நம்ம என்ன வாங்கணும், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம மைண்ட் செட்ல இருக்கும், அதை அவங்க கண்டிப்பா நடத்தி கொடுப்பாங்க. அது சின்ன பொருளா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையோட நெக்ஸ்ட் லெவலா இருந்தாலும் சரி, அது மாறும். நம்ம மைண்ட் செட்டு தான் அதுக்கு தகுந்த மாதிரி நாம அதுக்கு உண்டான எஃபர்ட்டை நம்ம போடணும். அதுக்கு நமக்கு வழிகாட்டியா இருக்க போறது இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் மட்டும்தான். இந்த வழிபாடு செய்யறதுனால நம்மளோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கண்டிப்பா நல்ல பாசிட்டிவ் வழியில போகும். நம்ம பாசிட்டிவா திங்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்பவுமே நல்லா இருக்கு அப்படின்றது என்னோட தாட். நான் எப்பவுமே இந்த மாதிரிதான் யோசிப்பேன். இந்த சின்ன சின்ன வழிபாடுகள் செய்யும் போது பாத்தீங்கன்னா என் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் கண்டிப்பா நான் சுவாமி கிட்ட சொல்லிக்குவேன். அந்த பிரச்சனைக்கு அதே மைண்ட்ல நான் ஓட விட மாட்டேன். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் ஸ்டெப் சுவாமி எனக்கு காட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வரும். அதே மாதிரிதான் உங்களுக்கு அந்த ஃபீல் வரணும். லக்ஷ்மி நாராயணரை வழிபட்டீங்க அப்படின்னா கூடவே சின்னதா ஒரு பிள்ளையார வீட்டுல வந்து வச்சுக்கோங்க. இந்த லக்ஷ்மி அம்மாவுக்கு எப்பயாச்சும் கோவம் வந்து நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா பிள்ளையார் வந்து இன்னைக்கு வேணாம் நாளைக்கு போலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அதனால பிள்ளையாரும் வந்து வீட்டுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நைவேத்தியத்தை சுவாமிக்கு நல்லாவே காமிச்சிடுங்க. அந்த நைவேத்தியமும் பால் தான். பால் தீபத்தை நாம இன்னைக்கு நல்லா வழிபட்டிருக்கோம். மனசளவுல உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த தீபத்தை பார்த்து தீபத்துக்கிட்டயே சொல்லுங்க. தீப ஜோதியில வந்து சுவாமி வந்து நமக்கு அருளுவாங்க அப்படின்றதும் புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த தீபத்தை பாத்தீங்கன்னா நல்லா சுவாமிக்கு ஆரத்தி காட்டணும். உங்களால முடியுது அப்படின்னா பால் சிந்தாம ஆரத்தி வந்து ஒரு 3 சுத்து ஆரத்தியை காட்டுங்க. பால் சிந்தும் அப்படின்னு பயம் இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். கீழே இருந்து நீங்க உங்களோட பக்தி என்ன இருக்கோ அந்த மாதிரி பூஜை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கற்பூரம் காட்டும் போது கற்பூரத்துல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தையும் நீங்க சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இந்த சுவாசனை எல்லாம் பாத்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆரத்தி காமிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த பால் வந்து சிந்தக்கூடாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதுல கொஞ்சம் ஜாகிரதையா இதை வந்து பண்ணுங்க. பால் ஆரத்தி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த தீபத்தை பாருங்க. தீபம் வந்து ரொம்ப சைலண்டா காமா எரியுது. அந்த தீபத்தை பார்க்கும் போதே பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். லக்ஷ்மி நாராயணுக்கு நல்ல அலங்காரம், கூடவே எம்பெருமான் முருகப்பெருமானுக்கும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா விசேஷமா எல்லாமே நான் பூஜைகள் செஞ்சிருந்தேன். பாக்குறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட சுவாமியாரே ஒரு 5 நிமிஷம் நான் அப்படியே பார்த்துக்கிட்டு தான் நிற்பேன். சில பேர் பாத்தீங்கன்னா வழிபாடு செய்யும் போது ஏதாவது கோயிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த சுவாமி கிட்ட போனோடனே கண்மூடி எப்பா சாமி எனக்கு அது இல்லை இது இல்லை அப்படின்னு வேண்டிக்குவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 5 நிமிஷம் தான் சுவாமியை பாப்பீங்க. கண்ணுக்குள்ள உங்க கண்ணுக்குள்ள சுவாமி வந்து நிக்கணும். அந்த அளவுக்கு கண்ணை திறந்து சுவாமியை நல்லா பாத்துக்கோங்க. வீட்டுக்கு வந்து கண்ணை மூடுனீங்க அப்படின்னாலும் அந்த சுவாமி உங்க கண்ணு முன்னாடி வந்து நிக்கணும். அந்த மாதிரி நான் அந்த சுவாமியை பாத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் கண்மூடி வேணும். கொஞ்சம் கோயிலுக்கு அந்த பக்கம் போய் நீங்க கண்மூடி வேண்டிக்கலாம். பட் சுவாமியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நல்லா கண் திறந்து பாத்துக்கோங்க. அந்த டைம்ல மட்டும் கண் மூடி ஏதோ வேண்டுறேன் அப்படின்னு பண்ணாதீங்க. எந்த கோயிலா இருந்தாலும் சரி, வீட்ல நாம பூஜை செய்யும் போது சரி, சுவாமியை முதல்ல நல்லா அதுக்கப்புறம் உங்க வேண்டுதல் என்ன இருக்கோ அதை சொல்லிக்கோங்க. கண்டிப்பா உங்க எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறி எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நானும் லக்ஷ்மி நாராயணர்கிட்டயும் வேண்டிக்கிறேன். இத்தோட இந்த பதிவை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண உங்க எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். லக்ஷ்மி நாராயணர் உங்க வீட்லயும் வந்து நிலைக்கட்டும். உங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீரி எல்லாரும் மாதிரி நாமளும் நல்லா இருப்போம். நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க எல்லாரும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய் பாய்.